நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சக்கரவர்த்தி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாமக்கல்லில் ஒரு பெயிண்டிங் ஒர்க் வந்து பண்ணேன். ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லேபர் கான்ட்ராக்ட் தான் நான் வந்து எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன். போயிட்டு நான் மொத்தமாக முன்கூட்டியே வந்து நான் ஃபோன் மூலிமா வீட்டோட அளவு கேட்டுருவேன், எத்தனை சதுரன்னு கேட்டுருவேன். கேட்டுட்டு மொத்தமாக இவ்வளோன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ரேட் வந்து சொல்லிவிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வழக்கம். அப்படி வந்து பார்க்க பார்த்தோன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கு வந்து கரெக்டாக லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் எண்பதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தேன். ஓகேங்களா? மொத்த ஒர்க்கு முடிச்சு தரதுக்கு, அதாவது பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் போட்டு கலர் பண்ணி, அதாவது உள்ளே வெளியே எல்லா ஒர்க்கும் பாலிஷ் கீலிஷ் எல்லாம் சேர்த்து எண்பதாயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டேன். பேசி முடிச்சுட்டு ஒர்க்கை போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு நாளாக செஞ்சுட்டு இருக்கிறேன். ரெண்டு நாளைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு ஓனருடைய பையன் வந்து என்கிட்ட ஒரு கொட்டேஷன் வந்து காமிச்சார். ஓகேங்களா? அந்த கொட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி நிறுவனம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் கம்பெனி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலும் லேபரும் சேர்ந்த மாதிரி மொத்தமாக ஒரு கொட்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும் போது அவங்களுக்கு வந்து கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பெயிண்ட்டு கடை மூலிமா பெயிண்ட்டு கம்பெனியே வந்து மெட்டீரியலோட செய்ய செஞ்சு கொடுக்கும் அந்த கான்ட்ராக்டில் இந்த ரேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த கொட்டேஷன் வந்து என்கிட்ட வந்து காமிச்சார். அவர் காமிச்சு என்ன சொன்னார்னா, அண்ணா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து லேபர் கான்ட்ராக்ட் எண்பதாயிரம் பேசியிருக்கீங்க, மெட்டீரியல் எவ்வளோ ஆகும்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் ஒரு எண்பதாயிரம் ஆகும்னு சொல்லி நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பெயிண்ட் இல்லாமலும் ரொம்ப காஸ்ட்லியாக இல்லாமலும் மீடியமான ஒரு செவன் இயர்ஸ் ஒரு ஏழு ஆண்டு தங்குற மாதிரி பெயிண்ட் ரேட்டு போட்டு எனக்கு வந்து ஒரு எண்பதாயிரம் மெட்டீரியல் ஆகும், எண்பதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் ஆகும் சொல்லிட்டு சொன்னீங்க. மெட்டீரியல் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துட்டேன். ப்ரைமரு பட்டி மூட்டையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னும் கலர்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே என்கிட்ட சொல்லிட்டீங்க. ஆனால் இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டேஷன் வந்து நான் வாங்கிட்டேன். சில அந்த கம்பெனியில் வந்து இந்த பெயிண்ட் நிறுவனம் வந்து கொடுத்தாங்க எனக்கு. இந்த கொட்டேஷன் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க நான் சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாரு. நானும் வாங்கி பார்த்தேன். நான் என்ன ஒர்க்கு வந்து செய்யணும் அதே ஒர்க்கு வந்து அவங்களும் செஞ்சு தரதா சொல்லியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்ன பெயிண்ட்டுன்றதெல்லாம் வந்து ஓரளவுக்கு மீடியமாக போட்டிருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லேபர் கான்ட்ராக்டர் மட்டும் எண்பதாயிரம் போட்டிருந்தோம். மெட்டீரியல் ஒரு எண்பதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் செலவு சொல்லிட்டு வீட்டுக்காரர் சொல்லிட்டு வேலை வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் வீட்டுக்காரர் நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே கொட்டேஷன் வாங்கினாங்க பார்த்தீங்களா, அதில் எவ்வளோ போட்டிருக்காங்க, வெறும் வந்து தொண்ணூறாயிரம் தான் போட்டிருக்காங்க. தொண்ணூறாயிரம் போட்டு லேபர் மெட்டீரியல் எல்லாமே முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயிண்ட் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டேஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு இவர் வந்து ரொம்ப ஷாக் ஆகினார். ஆனால் என்னுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் எனக்கு வேலையே வந்துட்டுருக்கு. இப்போ நாமக்கல்ல நான் போய் செஞ்ச ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நம்மளை ரெகுலராக வீடியோ பார்க்குறாங்க. நம்மளுடைய பேச்சிலையும் ஒர்க்கும் பார்க்குறதால அவங்களுக்கு பிடிச்சி போய் நம்மளை வந்து கூப்பிட்டு திருப்தியாக கொடுக்குறாங்க, செஞ்சு கொடுத்துட்டு வரோம். அவங்க முன்கூட்டியே என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளோ மெட்டீரியல் நான் வந்து இப்போ வாங்கிக்கிறேங்க, இன்னும் இவ்வளோ வாங்க வேண்டியது வரும், உங்களோட லேபர் கான்ட்ராக்ட் இவ்வளோ வருது, ஆனால் இந்த கம்பெனி பாருங்கள், இந்த மாதிரி லேபரும் அவங்களே கொடுக்குறாங்க, மெட்டீரியல் இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரேட்டில் முடிச்சு தரேன்னு சொன்னாங்கண்ணா. இது எனக்கு வந்து சரியாக படலை. அவங்க வந்து ஒர்க்கை வந்து தெளிவாக கொடுக்க போகிறதுல எனக்கு தெளிவாகவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நானும் நிறைய கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நீங்கள் சொன்ன மெட்டீரியல் விசாரித்து பார்த்தேன். ரேட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் வந்து ஓரளவுக்கு இருக்குது. அதேமாதிரி ஒரு நாளைக்கு வந்து சம்பளம் வந்து ஆயிரம் ரூபாய் போகுது பெயிண்டர்களுக்கு. அவங்க இப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது சில வெறும் தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரத்தில் எப்படி நான் வேலையை முடிக்க முடியும்? நல்லாவே தெரிஞ்சு வச்சு முடிக்க முடியாதுன்னு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்களே வந்து வாண்டடாக அந்த கொட்டேஷன் வந்து கொடுத்தாங்க. இருக்கிற பெயிண்டரை வச்சு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தான் ரேட்டை கம்மி பண்ணி சொன்னாலும் எனக்கு வந்து வேலை திருப்தியாக அவங்க வந்து செஞ்சு தரணும்னு க முன்கூட்டி நல்லாவே தெளிவாக தெரிஞ்சு போச்சு. நான் அதுக்காக தான் நான் நான் உங்களை வந்து உங்கள் வீடு நிறைய நான் பார்த்துருக்கேன். நான் அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு இந்த ஒர்க்கை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து அந்த கொட்டேஷனையும் கொடுத்தாரு. அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணார். நான் இது எதுக்காக சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பெயிண்ட் நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து வேலையை எடுத்து, அதாவது மெட்டீரியல் கான்ட்ராக்டோட லேபர் கான்ட்ராக்ட் மெட்டீரியலும் மொத்தமாக நாங்களே செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்கில் போய் கேன்வாஷ் பண்ணி அவங்களே எடுத்து செய்கிற அளவுக்கு முன் வந்துட்டாங்க. நிறைய நிறுவனம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் பண்ணுறது தப்பு இல்லை. இன்றைய பொருளாதார மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கைக்கு செலவாகிற பொ அத்தியாவசிய பொருள் வாங்குறதாகட்டும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம கரெக்டான ஒரு ரேட்டை பேசினா தான் கரெக்டான ஒரு வேலையை கொடுக்க முடியும். கரெக்டான கரெக்டான ஒரு மெட்டீரியலை வாங்கி செய்ய முடியும். குறைந்த பட்ஜெட்டில் மாதிரி செய்கிற மாதிரி ஒரு ரொம்பமாக ஒரு வேலையை பிடிக்கிறதுக்காகவும் மெட்டீரியலை சேல்ஸ் பண்ணுறதுக்காகவும் சில நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை எடுத்துகிட்டு அந்த வேலையை வந்து மெட் மெட்டீரியல் கொடுக்குற அந்த நிறுவனம் வந்து வேலை செய்ய போகிறது கிடையாது. நம்மளை மாதிரி பெயிண்டரை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்க போகிறாங்க. நம்மளை மாதிரி பெயிண்டர் என்ன பண்ணுவாங்க, சில பேர் வேலை கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குறைந்த பட்ஜெட்டில் போயிட்டு வேலையை செ அரைக்குறையாக செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது கொடுக்குற பட்ஜெட் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நம்ம கரெக்டான வேலையை கொடுக்க முடியும். சும்மா வந்து கொஞ்சமாக தர கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வேலையை வந்து திருப்தியாக கொடுக்க முடியும்? வீட்டுக்காரங்களுக்கு வந்து அது சரியாகவே தெரிய மாட்டேங்குது. கம்பெனி கம்பெனின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஏமாந்து போயிடுறாங்க. அந்த நண்பர் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக தெரிஞ்சு புரிஞ்சு நம்மளை வந்து செலக்ட் பண்ணார். நானும் நானும் போயிட்டு நான் திருப்திகரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே மெட்டீரியல் இங்கே சொல்லி நல்லாவே திருப்திகரமாக செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் எண்பதாயிரத்தில் பேசிக்கிறேன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் வேலை செய்கிறேன். இருபது நாள் வேலை செய்யும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தாண்டிடுது. அப்போ என்னுடைய லேபர் போக எனக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கிடச்சா தானே அது வேலை செய்யறதுக்கான அர்த்தம் இருக்குது. நான் போய் சும்மா போயிட்டு வேலை செஞ்சுட்டு கூலி மட்டும் கிடச்சா போதுமா என்ன சொல்லுங்கள்? அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு சதுரம்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம்னா அங்கே எத்தனை லேபர் ஆகும், ஒரு நாள் எவ்வளோ வந்து லேபர் ஒரு பெயிண்டர் கொடுக்குறோம், இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் வேலை எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் வந்து பெயிண்ட் நிறுவனம் போயிட்டு தேவையில்லாமல் வந்து பெயிண்டருடைய வாழ்வாதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அழிச்சிட்டு இருக்குது. நான் தான் அதை மென்ஷன் பண்ண வரேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. அது வந்து திருச்சியில் போயிட்டு ஒரு வேலை பண்ணேன். அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, வீட்டு ஹவுஸ் ஓனர் இது மாதிரினா உள்ளே வந்து ஒரு கோடி மட்டும் பட்டி பார்த்துருக்கு, வெளியில் வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கு, ஒரு வருஷம் ஆச்சு, நாங்கள் இன்னும் அதுக்கப்புறம் அதை கை வைக்கல, இப்போ தான் பெயிண்டிங் வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நீங்கள் தான் வரணும்னு சொல்லிட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னால் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குமான்னு சொன்னாலும் வெயிட் பண்ணுறாங்க ஆறு மாதமும். ஆறு மாதம் அப்படியே வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நான் வரலன்னா கூட கேட்கல. நான் நான் சொன்னேன், சரி நீங்கள் நான் வேறு நீங்கள் வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கூப்பிடுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் சின்ன சின்ன ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுலாம் பண்ணிவிட்டு கூட அவங்க பொறுமையாக அதே மாதிரி வெயிட் பண்ணி, நான் வரமாட்டேன்னு சொன்னாலும் அவங்க வெயிட் பண்ணி என்னை கூப்பிட்டாங்க. அப்போயும் நான் முன்கூட்டியே கேட்டேன், ஏங்க ஒரு கோடு பட்டி பார்த்துக்கிறீங்க, அவுட்டரில் வெயிட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து எந்த பெயிண்டர் பண்ணார், ஏன் நீங்கள் அவரை கூப்பிடலன்னு நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு, ஒன் இயர் ஆகி போச்சுன்னு சொன்னாங்க. சரி, யார் செஞ்சாங்க, அவங்களோட ஃபோன் நம்பர் கூட நான் பேசிக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இது மாதிரி நான் உங்க கூட சொல்கிறது தாங்க இருக்குது, இது மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் கம்பெனி மூலியமாக அவங்களே ஆளை விட்டு அவங்களே மெட்டீரியலோட வந்து செஞ்சாங்க, அவங்க செஞ்ச வேலை வந்து எனக்கு திருப்தியாக படலை, அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலையை வந்து அவங்கள நிறுத்த சொல்லி நான் அவங்கள அனுப்பிட்டேன். அவங்கள நிறுத்துறதோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, நீங்கள் சொல்கிறதுலாம் ரைட்டு தான், அது எனக்கு பிரச்சனை இல்லை, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எந்த எங்கே நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்டு போட்டிங்க இல்லையா, அவங்க அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டீங்களா, இல்லை அவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டீங்களா, அதெல்லாம் எனக்கு டீட்டெயில்ஸ் சொன்னால் தான், அதெல்லாம் காமிச்சா தான் வந்து வேலை வந்து பண்ணுவேன். ஒரு வேலையை வந்து ஒருத்தங்க எடுத்து செய்கிறான்னா அவங்களோட அனுமதி இல்லாமல் வந்து செய்கிறது தப்புமா நான் அப்படின்னு அவங்க தெளிவாக சொன்னேன். அதே மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் அக்ரிமெண்ட்டு டேட்டு முடிஞ்சு போச்சு, அதேமாதிரி நாங்கள் வந்து வேலையை வந்து கேன்சல் பண்ணின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு கையெழுத்துலாம் வாங்கி வச்சுருக்கேன், உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் என்கிட்ட காமிச்சாங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு போயிட்டு தான் அப்புறம் நான் போயிட்டு அந்த வேலையை வந்து எடுத்து செஞ்சு சிறப்பாக வந்து பெஸ்ட்டாக பண்ணிட்டு வந்தேன். அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, மெட்டீரியல் கான்ட்ராக்டர் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் போட்டு மொத்தமாக ஒரு கொட்டேஷன் போட்டு கொடுத்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வெளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு தான் அடிச்சிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு பட்டி தான் பார்த்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்குறையாக இருக்க வேலை. அந்த ரூமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண காணோம், ஒன்றும் சுரண்ட காணோம், அப்படியே டேரெக்டாக பட்டி வாரி பூசியிருக்காங்க. அப்படியே சொர சொரப்பாக இருக்குது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சும் செய்யாத மாதிரி அப்படி இருந்தது. அதே மாதிரி இந்த கார்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக சுரண்டி கிண்டி எடுத்துகிட்டு நல்லா ஷார்ப்பாக வந்து பட்டிலாம் பார்க்கல. ஓகேங்களா? அவங்க வந்து எந்த பெயிண்டர் போனாங்களோ அவங்களுக்கு என்ன லேபரை கொடுத்தாங்களோ அது என்ன பண்ணாங்களோ தெரில, ரொம்ப சொதப்பலாக இருந்துச்சு. அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க வந்து ஒன் இயராக வேலை நிறுத்திட்டு அவங்க துரத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய போயிட்டுருக்கு. நான் அதை தான் மென்ஷன் பண்ண வரேன்.
நம்ம வேலையை வந்து ஹவுஸ் ஓனர் ஆகட்டும் யாராகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை ஒருத்தருக்கு கொடுக்குறோம்னா அவங்க அடிமட்டத்துக்கு வந்து செய்யணும்னா நம்ம வேலையை கொடுத்துடக்கூடாது. இன்றைக்கி நீயுடைய ஒரு ஒரு பெயிண்டருக்கு என்ன லேபரு, ஒரு ரூம் எத்தனை நாளில் முடிப்பான், எவ்வளோ வந்து கொடுத்தா அவன் திருப்தியாக செய்வான்றதை நீங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். சும்மா வந்து வேலையை செய்யணும்னு வந்தோடனே கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அரைக்குறை தான் செஞ்சுட்டு போவாங்க. நீ கொடுக்குற காசு என்னவோ அதை தான் பண்ண முடியும். அவன் வந்து வீட்டிலேருந்து பணத்தை எடுத்துன்னு வட்டிக்கு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு போக முடியாது. ஓகேங்களா? அதனால் ஒரு வேலையை கொடுக்குறோம்னா திருப்தியாக கொடுத்தா தான் திருப்தியாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஒன்று மிக முக்கியமான இன்னொரு விஷயம் ஒன்று, புதிய பெயிண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திறமையாக இருப்பாங்க, நல்லா வேலை செய்வாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து அதிகமாக கிடைக்காது. அவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லேபர் கான்ட்ராக்டில், அதாவது நம்ம ஒரு நாளைக்கு போய் சம்பளம் வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணி கொஞ்சம் குறைந்த பட்ஜெட்டில், அதாவது குறைந்த பட்ஜெட்னா குறைந்த கான்ட்ராக்டில் எடுத்து வேலை செய்கிற திறமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. அதிகமாக நம்ம ரேட் எடுக்கிறவங்க அது நல்லா பண்ணி தருவாங்கன்றதுலாம் கிடையாது. ஓரளவுக்கு அவங்களால செய்ய முடியுன்ற திறமை அவங்களுக்குள்ளே இருந்து நம்மளுக்கு நஷ்டம் இல்லாமல் நம்ம வந்து அந்த இடத்த வேலை செஞ்சுட்டு நம்மளுக்கு கூலியாவது கிடச்சா போதும், ஒரு வேலையை வந்து திறமையாக எடுத்து செஞ்சு நாமளும் பெயிண்டர் தான், நாமளும் ஒரு நல்ல தொழிலாளி தான் காட்டுற அந்த திறமையும் ஆளுமையும் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து செய்ய நிறைய பேர் அப்படி தான் உருவாகிறாங்க. இப்போ நானே அப்படி தான் வந்து வந்திருக்கேன். எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு திறமையாக இருந்தாலும் ஒரு வேலை ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது செய்யும் போது சில நம்மளுக்கு கூலி கிடச்சா போதும், நம்மளுக்கு ஒரு ரூபாய் லாஸ் ஆகலைன்னா கூட ஒரு நாள் கூலி இல்லைனா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த வேலையை எடுத்து செய்யணுன்ற போது நம்மளுடைய நம்ம யாருன்னு காட்டணுன்றதுக்காக அந்த மாதிரி முன் வர நிறைய பெயிண்டர் நிறைய பேர் இருக்காங்க. அது யாரும் குறை சொல்லக்கூடாது, தப்புன்னு சொல்லக்கூடாது. ஒரு நல்ல ரேட்டில் நல்லா திருப்தியாக பண்ணலாம். புதுசாக வர ஒரு பெயிண்ட்ரு, திறமையான ஒரு பெயிண்ட்ரு இவர்கிட்ட கொடுத்தா அந்த வேலையை கரெக்டாக முடிப்பார் அப்படின்ற ஒரு பெயிண்ட்ரு உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் வந்து தாராளமாக கொஞ்சம் பட்ஜெட்டுக்குள்ளே அவர் செய்கிற மாதிரி இருந்தாலும் அவர் அழகாக பண்ணி கொடுப்பாரு, தப்பு இல்லை, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஆனால் பெயிண்ட் நிறுவனங்களுக்கு நீங்கள் வேலையை வந்து பட்ஜெட்டுக்குள்ளே கம்மியாக செய்கிறாங்கன்ட்டு நீங்கள் தூக்கி கொடுத்தீங்கன்னா அதுக்கு அந்த வேலை எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல தேவையில்லை. ரெண்டு இடத்துல நான் வந்து பார்த்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஒன்று நாமக்கல், இன்னொன்று திருச்சி. இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பெயிண்டருங்களையும் நிறைய பேர் விசாரிச்சா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற விஷயங்களை வந்து சில சில பேர் தவறாக தெரியலாம், சிலருக்கு சரின்னு படலாம். நான் வந்து நடந்த விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, தெரிஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.